தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஜன்ம லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் வக்கிரகுரு நின்றால் அவர் தரும் யோக பலன்களை உதாரண ஜாதகத்துடன் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் மூன்றாம் வீட்டில் வக்ரம் பெற்றால் முயற்சிகள் தோல்வியில் முடியும். ஆண் ராசியில் குரு வக்ரம் பெற்றால் ஆண் சகோதரரும், பெண் ராசியில் குரு வக்ரம் பெற்றால் பெண் சகோதரி உறவு பாதிக்கப்படும். செல்வ நிலையில் குறைபாடுகள் இருக்கும். பகைவர்கள் அதிகமாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் உறவு பாதிக்கப்படும். மூன்றாம் அதிபதி செவ்வாயும் பாதிக்கப்பட்டிருந்தால் இளைய சகோதரர் இருக்க மாட்டார். மூன்றாம் இடம் சரராசியில் குரு வக்ரமடைந்தால் பிரயாணத்தில் பல இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும். ஜாதகர் எழுத்தாளராக இருந்தால் அதில் புகழ் பெறும் நிலையை தராது. புத்தகம் வெளியிடும் தொழிலும் அதிகம் லாபம் எதிர்பார்க்க இயலாது. 3 மற்றும் 9ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தால் சிறு பிரயாணத்தில் விபத்துக்களால் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற நேரிடும். குரு பகவான் பெண் ராசியில் வக்ரம் பெற்றிருந்தால் சொந்தமாக தொழில் செய்யும் நிலையை தரும். இருக்கும் வீடு ஆண் ராசியாக இருந்தால் ஓய்வு பெற்ற பின் சொந்தமாக தொழில் புரியும் நிலையை ஏற்படும். உடன் பிறப்புகளுடன் அடிக்கடி சண்டை போடும் நிலையை தரும். ஆசிரியர் தொழில் அமையாது. உதாரண ஜாதகம். நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கும்ப லக்கணம், மேசத்தில் குரு வக்ரம், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் சனி கேது, மகரத்தில் சந்திர பகவான். கும்ப லக்கணம் மகர ராசியில் இவர் பிறந்துள்ளார். லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 10இல் சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றால் சினிமா நடிகர் ஆவார் என்பது விதி. மகர ராசிக்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்துள்ளார். லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதி புதனும் 9ஆம் அதிபதி சுக்கிரனும் இணைந்து 9இல் நின்றதாலும் சுக்கிரன் ஆட்சி வர்க்கோத்தமம் பெற்றதால் கலைத்துறையில் ஈடுபடும் வாய்ப்பை தந்தது. லக்கணத்திற்கு 3இல் குரு வக்ரம் சமசப்தமாக சுக்கிரன் மற்றும் புதனை பார்க்கிறார். 2, 9, 11ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று கேந்திரம் அல்லது திரிகோணமாக அமைந்தால் கோடி கோடியாக வருமானம் பெற்று மக்கள் மத்தியில் புகழ் பெறுவார்கள் என்பது நாடி விதி. சந்திரனுக்கு கேந்திரத்தில் 2, 11ஆம் அதிபதி குருவும் 9ஆம் அதிபதி சுக்கிரனும் நின்றதால் அகன்ற சாம்ராஜ்ய யோகம் பெற்ற ஜாதகம். சந்திரனுக்கு 10, 11ஆம் இடங்களில் 3க்கு மேற்பட்ட கிரகங்கள் நின்றால் எதிர்பாராத நிலையில் செல்வந்தர் ஆவார். 2, 11ஆம் அதிபதி குரு வக்ரம் பெற்று 3இல் இருந்ததால் சிம்ம குரலை தந்தது. 3, 10ஆம் அதிபதி செவ்வாய் 5இலிருந்து 11ஆம் பாவத்தை பார்த்ததால் தனது குரலால் நடிப்பால் அனைவரையும் கவர்ந்தார். லக்கணத்துக்கு 12இல் சந்திரன் மறைவு பெற்றதால் இளமையில் பல இன்னல்களை சந்தித்தவர். லக்கணத்திற்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் நவாம்சத்தில் சுக்கிரன் வீட்டில் இருந்து சுக்கிரன் பலம் பெற்றதால் இளமையில் நாடகக்கலை கூடத்தில் இணைந்து நடிப்பாற்றலை பெற்றார். லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் குரு நின்றால் என்ன பலன் தருவார் என்பதை பற்றி காணலாம். லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் குரு இருக்க அச்சாதகன் உடன்பிறப்புகளால் அவமானம் அடைவான். ஞான உபதேசத்தை பெறுவான். தர்ம காவிய கதைகளை கேட்பதில் ஆர்வம் உடையவன். ஆயுள் குறைவு உடையவன். கதாபரணம் அணிபவன். அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவன். சிறிதளவு செல்வம் உடையவன். இசைக்கலையில் வல்லவன். பெண்களால் வெற்றியை உடையவன் போன்ற பலன்கள் நடக்கும் என்பதை சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குரு பகவான் 3ஆம் பாவத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் செல்வ நிலையில் உயர்வை தரும். பாவிகளால் பாதிப்படைந்திருந்தால் ஏழ்மையை தரும். இளைய சகோதரர்கள் உண்டு. 7, 9, 11ஆம் பாவத்தை பார்ப்பதால் திருமணத்தால் யோகம், தந்தையால் நன்மை, லாபமும் அனுபவிக்கும் நிலையை தரும். தனுசு மீன ராசியில் 3ஆம் பாவமாக அமைந்தால் பெரிய நிறுவனங்களில் பொறுப்பாளராக பணி செய்யும் நிலையை தரும். எழுத்தாற்றல், தொலைத்தொடர்புத்துறை போன்ற இடங்களில் பணி செய்யும் நிலையை ஏற்படுத்தும். காவியம் பயில்வார். திறமைமிக்க எழுத்தாளர், பதிப்பாசிரியர், சமூகத்தில் கௌரவம் பெறக்கூடியவர். பொன்னவன் 3இல் இருக்க பிறந்த இடம் பாலாம்.
உதாரணஜாதகம் மூதறிஞர் ராஜாஜி ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். விருச்சக லக்கணம். லக்கணத்தில் சூரியன், தனுசில் புதன் சுக்கிரன், மகரத்தில் குரு ராகு, மீனத்தில் சனி வக்ரமாக, ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் கேது, துலாத்தில் செவ்வாய். விருச்சிக லக்கணம், ரிஷப ராசியில் பிறந்துள்ளார். மூணாம் அதிபதி சனியும் ஐந்தாம் அதிபதி குருவும் பரிவர்த்தனை பெற்ற ஜாதகம். மூன்றாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவகம் ஐந்தாம் பாவகம் ஆகும். பாவாதி பாவம் என்ற விதிப்படி நன்மையே செய்வார்கள். இவர்கள் ஒன்றுக்கொன்று 3 11 அமைவதாலும் உபஜயஸ்தானம் என்பதாலும் யோகம் தருவார்கள். அறிவாற்றல், செல்வம், செல்வாக்கு, சமுதாயத்தில் மதிக்கப்படும் நிலை, பொதுநல சேவை, மக்கள் மனதில் நிலைத்திருக்கும் நிலை, சுதந்திரமாக செயல்படும் தன்மை போன்ற பலன்களை இந்த பரிவர்த்தனை தரும். சூரியன் லக்கணத்திலிருந்து சந்திரன் உச்சம் பெற்று ஒன்பதாம் அதிபதியாகி லக்கணத்தை பார்த்ததால் நாட்டின் மிக உயர்வான பதவியில் இருந்தார். 4 5ஆம் பாவகம் சம்பந்தம் பெற்றதால் சக்கரவர்த்தி திருமகள் போன்ற நூல்கள் எழுதியவர். அதனால் நிலையான புகழும் பெற்று தந்தது. அறிவுஜீவி என்றும் புகழப்பட்டார். ரிஷபத்தில் உச்சம் பெற்ற சந்திரனை மூணாம் பார்வையாக சனி பார்த்ததால் தனவான் என்று சொல்லப்பட்டார். சந்திரனை 4 கிரகங்கள் பார்த்ததால் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ளவரையும் அரசராக்கிவிடும். இங்கு குரு ஐந்தாம் பார்வையாகவும் செவ்வாய் எட்டாம் பார்வையாகவும் சூரியன் சுக்கிரன் ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறார்கள். கேந்திர திரிகோணத்தில் சந்திரன் உச்சம் பெற்றதால் ஜாதகர் கொடையாளியாக திகழ்ந்தார். விருச்சிக லக்கணத்திற்கு மூன்றில் குரு நீசம். ராகுவுடன் இணைந்ததால் குரு திசையில் இருதய கோளாறு, மரண பயம் உண்டாகும். தமிழ்நாட்டில் சில காலம் முதல் மந்திரியாக பதவி வகித்தவர். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.